டுடே தீபாவளி பர்ச்சேஸ் பாருங்கங்க, வேறு லெவலுங்க. கடைக்கு போனால் சரியான கூட்டம். எப்படிடா அந்த கடையை விட்டு வெளியில் வர போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். எப்படிடா பொருள் எடுப்போம்னு நினச்சோம். பாருங்கள், இப்போ நாங்கள் பொருள் எடுத்துருக்கிற எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அந்த இந்த டைமிங்கில் போனோம் அப்படின்னாலே நம்ம நிறையா திங்ஸ் வாங்கி சேர்த்துடலாம் அப்படி தான் நான் நினச்சேன் போய் வாங்கும் போதெல்லாம். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாகவே நாங்கள் வாங்கின பொருளும் உள்ளே இருக்கும். அதுக்கு எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்த பக்கெட் இது எல்லாமே பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சின்ன வாளிக்குள்ள குலோப்ஜாம் மாவு வாங்கினோம், அதுக்கு இந்த லப்பர் வாளி ஃப்ரீ. நெக்ஸ்ட்டு துவைக்கிற சோப்பு வாங்கினோம், அதுக்கு இந்த பக்கெட்டு ஃப்ரீ. அதுக்கு அடுத்து இது பெருங்காயம் வாங்கினோம். ஆமாம், பெருங்காயம் வாங்கினதுக்கு இந்த பக்கெட் ஃப்ரீ. அடுத்து கோல்டு வின்னர் ஆயில் வாங்கினதுக்கு இந்த வாளி ஃப்ரீ. அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டில் இந்த நெய், சோப்பு, ஊறுகாய் அண்டு then Dalda, பச்சை மாவு, பாத்திரம் விளக்குற சோப்பு, இது எல்லாமே வாங்கினோம். இதுக்கு எந்த வாளி ஃப்ரீ. இது அப்படியே எல்லாமே வாங்கிட்டோம். எஸ்எம்என்எஸ்ல இது வா சாரி சூப்பர் மார்க்கெட்டில் இது எல்லாமே வாங்கிட்டோம். அடுத்து இந்த சோப்பு தூள் வாங்கினதுக்கு இந்த வாளி ஃப்ரீ. வாளி எல்லாமே நல்லா நயமாக தான் இருக்குது. இந்த டைமிங்கில் போய் நம்ம வாங்கினோம்னா நிறையா ஃப்ரீ வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், இது தீபாவளிக்கு நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட்டு போட்டு போனோம். அதுக்கு வாங்கின பொருள் தான் இது எல்லாமே. அதுக்கு இந்த வாளி ஃப்ரீ. பட்டை மிளகாய், சாம்பார் மசாலா, அடுத்து ரவா மாவு தேங்காய் பாறை செய்கிறதுக்கு, அடுத்து பொட்டுக்கடலை, கடலப்பருப்பு, நாட்டு சர்க்கரை, சீரகம், கடுகு, சீரகம், பாசிப்பருப்பு, கடலை மாவு, இது பாதுஷா செய்கிறதுக்கு மைதா மாவு, நெக்ஸ்ட்டு கடலை மாவு தான் இதுவும். அதே மாதிரி ரவா மாவு தேங்காய் பாறை செய்கிறதுக்கு, உளுந்து, டால்டா, வெல்லம், கேசரி பவுடர் அண்டு then rava மாவு. இன்றைக்கி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண அனைத்து பொருளும் இவ்வளவு தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.